என்ன பேசினாலே அடிக்கிறாங்க?
என்னடா வீட்டுல அடிக்கிறீங்க?
நம்மளும் பல பேரை பத்தி பேசியிருக்கோமே, கண்ணில் படாம இருக்க வரைக்கும் தான் நல்லது, கமுக்கமா இருக்கலாம்னு பார்த்தேன்.
ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
ஆனா பாக்குற நீங்களே கமெண்ட்ஸ்ல வந்து கேட்ட அப்புறம் இப்ப பேசாம எப்ப பேச போறோம்னு முடிவு பண்ணிட்டேன்.
உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு.
அதாவது ஒரு கிரியேட்டர் இன்டர்நெட்ல ஒரு கண்டென்ட்டை ஷேர் பண்ணணும்னா 1008 ரூல்ஸ்ங்கிறது இருக்கதா செய்யுது.
பஸ்ஸை விட்டு வெளியில வரக்கூடாதான், கையை இவ்வளவுதான் தூக்கணுமா? ஐயோ ஐயோ ஐயோ.
அது எந்த பிளாட்ஃபார்மா இருந்தாலும் சரி, தப்பானதை ஷேர் பண்ணா தூக்கிடுவாங்க. அப்படி இருந்தும் எந்த பிளாட்ஃபார்ம் போனாலும் இப்ப எல்லா கண்டென்ட்டும் வரதா செய்யுது.
பூராமே அவங்களா தாண்டா இருக்காங்க.
அந்த அளவுக்கு ஃப்ரீடம் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மே கொடுத்தாலும் இங்கனக்குள்ள இருக்கிற பிற கிரியேட்டர்ஸே அவங்களுக்குன்னு தனி ரூல்ஸ் போட்டு அவங்கள பத்தி யாரும் பேசக்கூடாதுன்னா, மிஸ்டர் கே கே ரீசெண்டா ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அவர் சொன்ன கருத்து ஒன்றும் ஊருக்கு புதுசு இல்ல.
நான் கூட புதுசுன்னு நினைச்சு பயந்துட்டேங்க.
சில காலமாவே ஒரு சீஃப் கெஸ்டா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யாரை அறிமுகப்படுத்தணும், யாரை இன்ஃபுளுன்ஸ் பண்ண வைக்கணுங்கிற யோசனை சில ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜுக்கு இன்னும் இல்லாம தான் இருக்கு.
அவர் ஆளுன்றதுனால குடுப்பாப்ல படுவா பிச்சு விடும் கொஞ்சம்.
இந்த பாயிண்ட பேசுறதுக்கு நேரத்துக்கு ஏத்த மாதிரி ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா போன இன்ஃபுளுசர் அக்கா மூலமா இந்த விஷயத்துல அவரோட ஒப்பீனியன் என்னங்கிறத ஷேர் பண்ணியிருந்திருக்காரு வித் அவ்வளோ ரெஸ்பெக்டோட.
நான் ஐ அம் ஜென்டில்மேன்.
ஆனா அந்த அக்கா என்ன ஏதுன்னு டைரக்டா கூட கான்டாக்ட் பண்ணாம ஏதோ ஒரு ஏஜென்சியை யூஸ் பண்ணி கால் மூலமா பயப்படுத்த வச்சு இப்ப வீடியோவே ஸ்ட்ரைக் கொடுத்து ரிமூவ் பண்ண வச்சிருக்காங்க.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
இல்ல புரியல, இருக்கிற சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லயே யூடியூப் தான் ஒரு நியூட்ரலான பிளாட்ஃபார்ம்.
Is it?
அங்கேயும் என்ன பேசணும் ஏது பேசணும்னு நீங்க சொன்னா என்ன அர்த்தம்?
வீட்டுல அடிச்சா யாருக்கிட்ட போய் சொல்வோம்?
பேசாம எல்லா கோட்டையும் அழிங்க, பேக்ரவுண்ட்ல ட்ரெண்டிங் சாங் போட்டு நம்மளும் அறத்துண்டு கட்டிட்டு ஆடலாம்.
கல்லால கண்ட கண்ட இடத்துல அடிப்பாங்க.